ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் Nivi's Gardenக்கு இந்த ஒரு நாலு மூலிகை செடி வந்து வாங்கியிருக்கேங்க. இதெல்லாம் வந்து என்னுடைய கார்டனுக்காக நான் புதுசாக வாங்கியிருக்கேங்க. இது என்னுடைய பக் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள நர்சரி கார்டனில் வந்து நான் சொல்லி வச்சுருந்தேன், இந்த மாதிரி மூலிகை செடியெல்லாம் எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தேன். நேற்று தான் அந்த கார்டனுக்கு வந்துருச்சுன்னு சொல்லி என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் நான் போயிட்டு நான் அந்த ஒரு நாலு பிளான்ட்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேங்க இந்த மூலிகை செடியெல்லாம். வாங்க இப்போ ஒவ்வொரு செடி என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரம்ப செடின்னு சொல்கிறாங்க, ரம்ப இலை. இதுக்கு வந்து இன்னும் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா பிரியாணி இலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இந்த பிளான்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு நம்ம பாசுமதி ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதே போல் மணக்குமாங்க. ஆனால் வந்து இப்போ லீஃபெல்லாம் வந்துட்டு நம்ம நுகர்ந்து பார்க்கும்போது இதில் ஒரு ஸ்மெல்லுமே இல்லைங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சாதம் வடிக்கும்போது, நம்ம டெய்லி நம்ம சாதம் வடிக்கும்போது இந்த ஒரு லீஃபை வந்து கட் பண்ணி அந்த சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வயிற்றில் உள்ள கழிவெல்லாம் வந்து சரி பண்ணுமாங்க இந்த ரம்ப இலை வந்துட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா, நம்ம புதினா மல்லித்தழைலாம் போட்டு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது அதோடைய வாசம் வரும் பார்த்திங்களா, அதே போல் இந்த லீஃபை பயன்படுத்தும் போது அதோடைய ஸ்மெல் வந்து வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நம் இந்த மாதிரி பிளான்ட்டை வந்து நம்ம நம்ம சாதம் வடிக்கும் போது டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி வயிற்றில் உள்ள கழிவெல்லாம் போக்குன்னு சொல்லி சொல்கிறாங்களா, நம்மளும் இதை பயன்படுத்தி பார்ப்போமே. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன லீஃபை வந்துட்டு நம்ம பயன்படுத்தி பார்ப்போம், நமக்கு எந்த அளவுக்கு நமக்கும் வருதுன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இதுக்கு பேர் வந்து ரம்ப இலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து பிரியாணி இலையாங்க. இது வந்துட்டு இப்படி ஒரு பிளான்ட் மட்டும் வச்சோம்னா இதோட சைடில் வந்து கிளை வெடித்து நிறைய வரும். நீங்கள் நிறையா வந்துட்டு நீங்கள் அடுத்தடுத்து அதுலேருந்து எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு இந்த பிளான்ட் வருதுன்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா, இந்த செ இந்த செடி வந்து ரோஸ்மெரியாங்க. ரோஸ்மெரி இதெல்லாம் வந்து ஒரு மூலிகை செடின்னு சொல்லி கூட சொல்லலாங்க. இது வந்து இதோடைய லீஃப் வந்து ரொம்ப ஹெல்த்து பெனிஃபிட்டாங்க. இந்த லீஃப் இந்த லீஃபை வந்து சும்மா இப்படி கட் பண்ணி நுகர்ந்து பார்த்தாவே நான் அவ்வளோ மணமாக இருக்குங்க. இதே போல் செடியை வந்துட்டு நம்ம சும்மா ஒரு பால்கனியில் வச்சுருந்தா கூட, வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் நம்ம வச்சுருந்தா கூட, வீடு வீட்டுக்குள்ளே போகும்போது வரும்போது கூட நல்லா மணமாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த இதோடைய இதெல்லாம் நுகர்ந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இந்த லீஃபை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சிக்கன் மட்டன் நம்ம வந்து நான்வெஜ் செய்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த லீஃபை வந்து நம்ம சிக்கன் மட்டன் குழம்புல வந்து நம்ம போடும்போது அதோடைய டேஸ்ட் வந்து நல்லா ஹெவியாக இருக்குமாங்க, சூப்பராக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பிளான்டெல்லாம் அவசியம் நம்ம நம்ம கார்டன்லேயும் சரி, நம்மளுடைய வீட்டை தோட்டமான்னு சொல்லி நம்மளுடைய கார்டனுக்கு வச்சு வளர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு இது மூலிகை செடின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரோஸ்மெரி நல்ல மணமாக சூப்பராக இருக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் வந்துட்டு துளசிங்க, அதாவது சீனி துளசின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கார்டனில் வந்துட்டு ஒரு மூணு மூன்று வகையான துளசி வந்து நான் வச்சுருக்கேங்க. இது வந்து நால் நான்கா நா நாலுன்னு கூட சொல்லலாம். இதோட சேர்த்தோம்னா நான்கு வகையான துளசி வந்து என்னுடைய கார்டன்லேயே நான் வச்சுருக்கேங்க. ஒன்று பார்த்திங்கன்னா நாட்டு துளசி, ஒன்று கருந்துளசி, ஒன்று வந்து விக்ஸி துளசி, இது வந்து சீனி துளசின்னு சொல்கிறாங்க. இதோ லீஃபை வந்து பறித்து சாப்பிடும்போது நம்ம வந்து சர்க்கரையை சாப்பிட்றது போல், சர்க்கரை வந்து நம்ம சாப்பிட்டா எவ்வளோ இனிப்பாக இருக்கும், அதே போல் இருக்குங்க. இந்த துளசி. துளசியிலேயே இத்தனை ரகங்கள் இருக்குங்க இருக்குங்க பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். துளசிலே இத்தனை ரகங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு மெடிசன் பிளான்ட்டுங்க. இதெல்லாம் நம்ம வந்துட்டு டெய்லி ஒவ்வொரு லீஃபு ஒவ்வொரு செடியிலையுமே ஒவ்வொரு லீஃபை சும்மா நம்ம பறித்து சாப்பிட்டா கூட இதெல்லாம் வருமுன் காப்புன்னு கூட சொல்லலாங்க. நம்ம சளி வந்தால் தான் சாப்பிடணுன்னு இல்லைங்க. இது டெய்லி ஒவ்வொரு லீஃபை வந்து நம்ம செடிக்கு தண்ணி விடும்போது ஒவ்வொரு லீஃபை வந்து நம்ம பறித்து சாப்பிடும்போது நமக்கு வந்துட்டு சளி தொந்தரவுலேருந்து கூட நம்ம முன்னாடியே சரி பண்ணிக்கலாம் போல இருக்குங்க. உண்மையிலேயே அவ்வளோ இனிப்பாக இருக்குங்க அந்த செ இந்த லீஃபை வந்து சாப்பிடும்போது. இது ஒரு மூலிகை தா செடிங்க. என்னுடைய கார்டன் நிவிஸ் கார்டனுக்கு இப்போ தான் ஒவ்வொரு மூலிகை செடியாக ஒன்று வந்து நான் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் வந்து மறிக்கொழுந்துங்க. இதை வந்து பக்கத்தில் அப்படின்னு பக்கத்தில் இருக்கும்போதே பாருங்கள் அவ்வளோ மணமாக இருக்குங்க. இது வந்துட்டு சாமிக்கு பூ கட்டும்போது மாலைக்கு பயன்படுத்துவாங்க இந்த மறிக்கொழுந்து. இதெல்லாம் வீட்டு முன்னாடி பால்கனியில் வைக்கும்போது இதோடைய மணம் வந்து பயங்கரமாக தூக்கலாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு மூணு அடிக்கு ஹைட்டில் வரும். அதை அப்படியே கட் பண்ணி எடுக்க எடுக்க இதை சைடில் வந்து கிளை வச்சு நல்லா ஹைட்டாக ஒரு மூணு அடி ஹைட்டுக்கு வருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மறிக்கொழுந்து. இதெல்லாம் வந்து நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேங்க அந்த மாதிரி பிளான்டெல்லாம் நம்ம வைக்கணும்ட்டு. இப்போவே பாருங்கள் சைட்லலாம் பிரான்ச்சு வருது பாருங்கள். இப்போவே ஒரு மூணு வருது. இதில் வந்து நிறைய வரும் போல இருக்குது. மணம்லாம் சூப்பராக இருக்குங்க மறிக்கொழுந்து. நம்ம டெய்லி சும்மா ஒவ்வொரு லீஃபை வந்துட்டு நம்ம அப்படி கசக்கிட்டு நம்ம நுகர்ந்து பார்த்தாவே நல்லாயிருக்கும் போல இருக்குங்க. நல்ல சூப்பர் மணமாக இருக்குங்க மறிக்கொழுந்து. இதாங்க என்னுடைய கார்டனுக்கு புதுசாக ஒரு நாலு மூலிகை செடி வாங்கியிருக்கேங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட் வந்து முப்பது ரூபான்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இது முப்பது ரூபா, இது முப்பது, விக்ஸி துளசி முப்பது, இந்த ரம்பையில் மட்டும் அறுபது ரூபான்னு சொல்லி வாங்கியிருக்கேங்க. பரவாயில்லைங்க, அறுபது ரூபான்னாலும் பரவாயில்லைங்க, நல்லாயிருக்கு பிளான்ட் பார்க்கவே. இதுலேருந்து கிளை வரும், நீங்கள் அதிலேருந்து நீங்கள் எடுத்து எத்தனை வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம், நீங்கள் நான் கேட்குறவங்களுக்கு கூட நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. இதுதாங்க நிவிஸ் கார்டனுக்கு வந்த புது வரவுகள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Garden subscribe பண்ணிக்கோங்க. Thank you.